கோவையில் நடைபெற்ற அக்ரக் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டி ஏர் கண்டிஷனிங் மற்றும் ரெஃப்ரிஜரேஷன் உரிமையாளர்கள் சங்கம் சார்பாக நடைபெற்ற இதில் 5 அணிகள் பங்கேற்பு. கோவையில் கடந்த 17 வருடங்களாக ஏர் கண்டிஷனிங் மற்றும் ரெஃப்ரிஜரேஷன் உரிமையாளர்கள் சங்கம் செயல்பட்டு வருகிறது. சங்க உறுப்பினர்களின் நலன் சார்ந்து பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வரும் அக்ரக் சமூகம் சார்ந்த சமுதாய பணிகளிலும் கவனம் செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் சங்கத்தின் 17ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு அக்ரக் பிரீமியர் லீக் எனும் கிரிக்கெட் போட்டி சங்கனூர் பகுதியில் வலை மைதானத்தில் நடைபெற்றது. முழுவதும் சங்க உறுப்பினர்களை கொண்ட போட்டியாக நடைபெற்ற இதில் Golden Dragons, Vinayaka Warriors, RP Super Kings, Thermoplast Tigers, Everest Titans என 5 அணிகள் கலந்து கொண்டன. முன்னதாக போட்டி துவக்க விழாவில் அக்ரக் தலைவர் ஆன்சில் நியூனஸ், செயலாளர் சதீஷ், பொருளாளர் நடராஜ், துணைத் தலைவர் பாலசுப்ரமணியம், துணை செயலாளர் கண்ணன், துணை பொருளாளர் முரளிதரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பல்வேறு சுற்று போட்டிகளாக விறுவிறுப்பாக நடைபெற்ற தொடரில் எவரெஸ்ட் டைட்டன்ஸ் அணி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியது. இதேபோல இரண்டாம் இடத்தை RP Kings அணியும் மூன்றாம் இடத்தை கோல்டன் டிராகன் அணியும் பிடித்தன. தொடர்ந்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு மற்றும் கோப்பைகளை நிர்வாகிகள் வழங்கி கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் அக்ரக் முன்னாள் நிர்வாகிகள் கோல்டன் ரவி, ரவிச்சந்திரன், ராதாகிருஷ்ணன், அழகிரி மோகன், மதுரை ராஜன், முஸ்தபா உட்பட உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
என் பேர் நந்தகுமார். நாங்கள் வந்து கோயம்புத்தூர் ஏர் கண்டிஷனிங் ஓனர்ஸ் அசோசியேஷன் சங்கத்துலேருந்து இந்த மேட்சை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிறைய இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சங்கம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் இதில் வந்து ஒரு விளையாட்டு இல்லைன்னு ஒரு காரணத்துக்காக அதை அவாய்ட் பண்ணுவதற்காக ஃபஸ்ட் டைம் வந்து மேட்ச் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அதில் வந்து எல்லா டீம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம IPL மாதிரி நடத்தலான்னு ஒரு சஜஷன் எடுத்தோம். அதில் நம்ம அசோசியேஷன்லேருந்து எல்லாத்தையும் பேசி முடிவெடுத்து நம்ம பிளேயர்ஸ் யார் யாரெல்லாம் ஃபஸ்ட்டு வராங்க அப்படிங்கிறத எடுத்துகிட்டு அதுலேருந்து ஒரு 5 டீமாக பிரித்து அதை IPL மாதிரி ஒரு ஆக்ஷன் மாதிரி பண்ணிவிட்டு அதுலேருந்து டீம் பிரித்து விளையாண்டுருக்கோம். இதில் வந்து எங்கள் அசோசியேஷனில் இருக்கிற தலைவர், துணைத் தலைவர், பொருளாளர், செயலாளர் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அண்டு முஸ்தபா அண்ட் ஆர்கனைஸ் கமிட்டியில் வந்து ஒரு 4 பேர் இருக்கோம். முஸ்தபா, கார்த்திக், அப்புறம் ஆறுமுகம், இவங்களாம் வந்து டீம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. இந்த விளையாட்டை வந்து பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப்பாக நாங்கள் எடுத்துகிட்டு அடுத்த வருஷத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி இதை விட இன்னும் நல்லா கிராண்டாக பண்ணுங்கிற ஒரு முன்னோட்டமாக நாங்கள் இந்த மேட்ச் எடுத்து கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே விளையாடுற எல்லாத்துக்கும் வந்து நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் thanks சொல்லிக்கிறேன். Thanks. கேட்டிங்கனாக்கா மொத்தம் வந்து 5 டீமுங்க. இது.